இப்போ நம்ம கேட்டதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த விஞ்ஞானத்துக்குள்ளாக எப்படி நாம் ட்ராவல் செய்ய போகிறோங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். எப்படி நமக்கு பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம். ப்ராக்டிஸ் என்ன செய்ய போகிறோம்னா, நாம் நிமிர்ந்து உட்காரத்துக்கு ப்ராக்டிஸ் செய்யணும். அந்த நிமிர்ந்து உட்காரணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நமக்கு இந்த முதுகெலும்பு இருக்கு இல்லையா, கொடுக்காது. கழுத்து இருக்கு இல்லையா, கொடுக்காது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த முதுகெலும்புக்கு, இந்த கழுத்துக்கு, ஷோல்டர்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன செய்யலாம், கொஞ்சம் சில ப்ராக்டிஸ் எக்ஸசைசஸ், கொஞ்சம் சிம்பிள் எக்ஸசைசஸ். படிக்கும்போது கூட நம்ம என்ன செய்கிறோன்னா, உட்காந்துட்டு படிக்கும்போது, வேலை செய்யும்போது இந்த ஷோல்டர், கழுத்து, முதுகெலும்பு அதிகமாக பாதிக்குது. அதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ இந்த ப்ராக்டிஸு சும்மா ஜீவன் ராத்திரி, இந்த சிவராத்திரி சம்மந்தப்பட்டதுன்னு நினைக்க வேண்டாம். ஜீவன் ராத்திரி, இந்த ஜீவன் ராத்திரியில் போய் அப்படியே வந்து இருளில் மாட்டாமல் இருக்கணும்னு சொன்னோம்னா, அந்த வெளிச்சத்துக்கு வரணும்னு சொன்னோம்னா, இந்த ப்ராக்டிஸ் தான் நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம் பயிற்சிக்குள்ளாக போக போகிறோம். வாழ்க வளமுடன். ஜீவன் ராத்திரிங்கிற ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான பயிற்சிக்குள்ளாக நாம் இப்போ போக போகிறோம். இந்த பயிற்சியை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அட்லீஸ்ட் குறைஞ்சது நாம் 30 நாள் தொடர்ந்து ஒரு நாளும் விடாமல் செய்து பார்க்கலாம். தொடர்ந்து செய்யும்பொழுது தான் எந்த ஒரு இதுவும் வித்தியாசத்தை நாம் பார்க்க முடியும். சரி, அதுக்காக ரொம்ப கஷ்டமாக செய்ய போகிறோமா? இல்லவே இல்லை. ரொம்ப வெரி சிம்பிள் மூமெண்ட்ஸ். பாருங்கள், இன்னொன்றுத்துக்கும் என்ன கொடுக்க போகிறோன்னா, உடம்புல இருக்கக்கூடிய ஷோல்டர், நம்மளுடைய கழுத்து, கையே, நம்மளுடைய பேக் போன் முக்கியமானது இல்லையா? நம்ம எப்போதும் உக்காந்துக்கிட்டு வேலை பார்த்துட்ருக்கோம், இல்லை உக்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எப்பொழுதுமே இந்த கழுத்து, நம்மளுடைய தோள்பட்டை, இந்த பேக் போன், இதுக்கெல்லாம் முதுகெலும்பெல்லாம் என்னென்னா அதிகமாக ஸ்ட்ரெயின் ஆகுது. அது கூட முக்கியமாக இன்னொன்று பாருங்கள், கண்ணு வழியாக எவ்வளவு நாம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ இதை எல்லாத்தையும் என்ன செய்யலாம்னு சொன்னோம்னா, கொஞ்சம் சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். சிம்பிள் மூமெண்ட்டை கொடுத்து நாம் எங்கே உக்காந்துருக்கோமோ உட்காந்துருக்கிற இடத்துலையே எப்படி செய்யறதுங்கிறது தான் இந்த பயிற்சியை நாம் செய்ய போகின்றோம். இந்த ரொட்டீனாக நாம் செய்துட்டு இருக்கும்போது இதை பார்த்தோம்னா, முக்கியமாக படிக்கிறவங்களுக்கு நிறைய நேரம் உட்காந்து படிக்க வேண்டியிருக்கும். கண்ணால் பார்க்கணும். அப்போ கண்ணுக்கு ரெஸ்ட் வேணுமா இல்லையா? கண்ணு நல்லா வந்து ஒழுங்காக இருந்ததுன்னா நல்லா படிக்க முடியுமா இல்லையா? கழுத்தை பெண்ட் பண்ணி வச்சுருப்போம், வெவ்வேறு மாதிரி பொசிஷனில் உட்காந்துருப்போம். அப்போல்லாம் என்ன ஆகும்? நம்மளுடைய கழுத்து, தோள்பட்டை, முதுகெலும்பு எல்லாத்துக்கும் மேலே வேணும்.
அதனால இந்த பயிற்சியை செய்யும்பொழுது படிக்கிற பசங்களுக்கு பயம் இல்லாமலும் படிக்க முடியும், ஈஸியாக சீக்கிரமாக படிக்க முடியும். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா நம்ம கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். மூளைக்கு நிறைய வேலை இருக்கும், மண்டையில் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கும், உடம்பை பற்றி கவலையே இருக்காது. கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் கொடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை வராமல் இருக்கிறதுக்கு அழகாக உட்காந்த இடத்துலையே நாம் இந்த பயிற்சியை செய்தோம்னா அகெயின் ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். வேலையையும் நாம் நல்ல ப்ரொடக்டிவாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வீட்டில் இருக்கவங்களா வேலைக்கு இல்லை, வீட்டு வேலையில் நம்ம இருக்கிறோம்னு சொன்னாலும் அகைன் நம்ம பார்த்தோன்னா குனிஞ்சு வேலை செய்கிறோம், மேலே எதையாவது ஒன்று எடுக்கிறதுக்காக வேலை செய்கிறோம். அப்படிலாம் பார்க்கும் பொழுது அதுக்கும் இந்த பயிற்சி ரொம்ப உதவியாக இருக்கும். ஜீவன் ராத்திரி பயிற்சி 30 நாளைக்கு நாம் முயற்சி செய்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்து தொடர்ந்து செய்ய போகிறோம். காலையிலேயே இதை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மனவளக்கலை பயிற்சி, ஸ்கை யோகா பயிற்சி, ஃபுல் எக்ஸசைஸ் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம செய்துட்டோம்னாலும் அதையே அடிக்கடி நம்ம செய்ய முடியுமானா இல்லை. நடு நடுவில் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கொஞ்சம் செஞ்சிட்டோன்னு சொன்னோம்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிக்கும், வேலையை நாம் சிம்பிளாக பார்க்க முடியும். இந்த ஜீவன் ராத்திரி பயிற்சியும் சரி, Meditation கண்ணுக்கு நாம் ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான Meditation, உடம்பு ஃபுல்லாக சார்ஜ் பண்ணக்கூடிய, அதுவும் குயிக்காக சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த எக்ஸசைஸும் Meditation நாம் பார்க்க போகிறோம். வாழ்க வளமுடன். இப்போ பயிற்சிக்குள்ளார நம்ம போக போகிறோம். எந்த ஒரு பயிற்சி செய்யும் பொழுதும் ஒரு நல்ல இடத்துல உக்காந்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற அளவுக்கு சேரில் உட்காந்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. கீழே உட்கார முடிஞ்சாலும் கீழே ஒரு விரிப்பை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கலாம். கண்ணை மூடி செய்யறதுங்கிறது நல்லது. இப்போ பாருங்க, அவர் செய்து காமிக்க போகிறாரு. ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அது கூடவே நீங்களும் செய்து பார்க்கலாம். கண்ணை மூடிட்டு அமைதியாக உட்கார்றாங்க. நாம் என்ன செய்ய போகிறோம், ஷோல்டருக்கு பயிற்சி கொடுக்க போகிறோம். ஷோல்டர் ஜம்ப் பண்ணுறது, மேலே தூக்குறார், கீழே கொண்டு வர்றார். நல்லா எந்த அளவுக்கு மேலே தூக்க முடியாதோ தூக்கி உடனே கீழே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ மேலே தூக்குறது ஜம்ப் பண்ணுற மாதிரி தான், வேறு ஒன்றுமே இல்லை. மேலே தூக்குறாங்க, கீழே கொண்டு வர்றாங்க. ஒரு 10 முறை இந்த மாதிரியே செய்தோம்னா கூட நம்ம போதும். அப்போ செய்யும் பொழுது கழுத்துக்கும் வேலை வரும், அதே நேரத்தில் நம்முடைய ஷோல்டர் பகுதிக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஸோ ஒரு 10 முறை இந்த மாதிரி நாம் மேலே கொண்டு போகிறோம், கீழே கொண்டு வரோம்.
நல்ல மனசு வந்து அமைதியாகவும், அதே நேரத்தில் நம்மளுடைய ஷோல்டர்லேயும் அதுலேயும் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னா, அதே ஷோல்டரை கொஞ்சம் ரொட்டேஷன் கொடுத்து பார்க்கலாம். அப்படியே ஃப்ரண்ட் ரொட்டேஷன் பாருங்கள். அப்படியே நல்லா ஃப்ரண்ட்டில் ஒரு 10 தடவை ஃப்ரண்ட்டில் சாதாரணமாக எந்த விதத்துலையும் ரொம்ப ஸ்டிஃபாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக விட்டுடக்கூடாது, ஆனால் ஃப்ரீயாக இருக்கணும். அப்படியே நல்லா அழகாக தூக்கி ரொட்டேஷன் ஃப்ரண்ட் சைடில் நல்லா அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம். அதுக்கடுத்தது என்ன பண்ணலாம்னா பேக்வேர்ட் ரொட்டேஷன். அப்படியே பின்னாடி பக்கம் ஒரு 10 முறை அதே மாதிரி ஃப்ரீயாக அழகாக மெதுவாக அதுக்குள்ளாரையே கவனத்தை வச்சுக்கிறோம். அப்படியே அதிலேயே கவனத்தை வச்சுக்கிட்டு ரொட்டேட் செய்கிறோம். நல்லா இருக்கும், ஃப்ரீயாக ஆகும். அந்த இடத்துல இருக்கிற மசில்ஸு, அங்கே இருக்கிற போன்ஸ், அந்த ஜாயின்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஆகிடும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா, கழுத்து இருக்கு இல்லையா, கழுத்துக்கு கொஞ்சம் நாம் எக்ஸசைஸை கொடுக்கலாம். என்ன செய்கிறாங்க பாருங்க, கழுத்தை லெஃப்ட் அண்ட் ரைட்டும் கீழேயும் மேலேயும் இப்போ வந்து ஒரு மூமெண்ட்டு கொடுக்க போகிறாங்க. கீழே அதாவது முன்னுக்கு வரோம், அப்படியே பின்னாடி கொண்டு போகிறோம், முன்ன வரோம், பின்னாடி கொண்டு போகிறோம். லேசாக, ரொம்பவும் கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது. லேசாக ஒரு 5 தடவை செய்தால் போதும். அதுக்கடுத்தது லெஃப்ட் அண்ட் ரைட்டு அப்படியே கொஞ்சம் தூங்கும்போது அப்படியே கழுத்து அந்த பக்கம் போகும் பாருங்க, அதே மாதிரி ஸ்லைட்டு மூமெண்ட்டு, ஜெர்க் இருக்கக்கூடாது, நிறுத்தவும் வேண்டாம். லேசாக அப்படியே ஒரு 5 தடவை. ஸோ முன்னாடி பின்னாடி left and right simple movement, அவ்வளவுதான். ஒரு சாதாரணமான ஒரு மூமெண்ட்டை கொடுத்து செய்கிறோம். ஸோ கழுத்துக்கு ஓரளவுக்கு நாம் கழுத்தும் சரி பேக் போனும் அதே நேரத்தில் அதில் வந்து நமக்கு எக்ஸசைஸ் ஆகிடுது. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோன்னா, நம்ம செஸ்ட்டுக்கு கொஞ்சம் பயிற்சியை கொடுக்க போகிறோம். என்ன செய்கிறாங்க பாருங்கள், கையை ஷோல்டர் ஹைட்டுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக அப்படியே நேராக வச்சுக்கிறாங்க உடம்புக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க, ஸ்ட்ரெச் பண்ண போகிறாங்க. பின்னாடி அப்படியே கொண்டு போகிறாங்க, ஸ்ட்ரெச் பண்ணுறாங்க, முன்னாடி கொண்டு வராங்க. செஸ்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. ஏன் நமக்கு ஆக்சிஜனேஷனுங்கிற விஷயம் நடக்கணும்னு சொன்னால் லங்ஸுக்குள்ளாக நல்லா விரிஞ்சு சுருங்கும் போது தான் நமக்கு நிறைய நடக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கும் வந்து பயிற்சி ஆச்சு, அதே நேரத்தில் அந்த கையுக்கும் பயிற்சி ஆச்சு, லங்ஸுக்கும் பயிற்சி ஆச்சு. இந்த மாதிரி சிம்பிளான மூமெண்ட்டு ஒரு 10 தடவை.
நம்ம மற்ற பயிற்சி ஸ்கை யோகா பயிற்சியில் செய்யும்போது லங்ஸுக்கு இன்னும் நல்லாவே கொடுக்குறோம். இது என்னென்னா முடிகிற போது அப்பப்போ நடுவில் செய்துக்கிட்டு நம்ம இந்த ஜீவன் ராத்திரி ப்ராக்டிஸில் நல்லா செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் இதெல்லாம். 10 முறை செய்கிறோம், போதும். எப்போல்லாம் நீங்கள் வேணுமோ அந்த டைமில் செய்துக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஜீவன் ராத்திரி பயிற்சியில் அதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய கைக்கு இப்போ கையை நீட்டிக்கிறாங்க. கையை நீட்டிட்டு கையை அப்படியே மடக்க போகிறாங்க. எல்போவை பெண்ட் செய்து வரும்போது கையை வந்து அந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதை மூடிக்கிட்டு ஃப்ரண்ட்டில் வராங்க. அப்படியே அதை பக்கத்தில் ஷோல்டர் பக்கத்தில் வரணும். வெளியில் வரும்போது விரிக்கணும். அந்த விரல்களை விரிக்கிறோம். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது அப்படியே அதை மூடிக்கிட்டு ஷோல்டர் பக்கத்தில் போகிறது. கைகள் வந்து ரொம்ப முக்கியமானது. படிக்கிற சமயத்துலேயும் ஆஃபீஸ்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் கைகளுக்கு நமக்கு நிறைய வேலை கொடுக்குறோம். தியானம் செய்யும்போது கூட கைகளுக்கு வேலை நடக்க போகிறது. அப்போ அதுக்கு ரிலாக்ஸ் செய்து வச்சிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். 10 முறை இந்த மாதிரி மடக்கி நேராக விரிக்கிறோம். ஷோல்டருக்கும் அதே நேரத்தில் வேலையாகுது. இப்போ அதே கைகள் என்ன செய்கிறாங்கன்னா நேராக ஃப்ரண்ட்டில் நிறுத்திக்கிறாங்க. இப்போ இந்த ரிஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மூமெண்ட்ஸ் அப்படியே நல்லா கிளாக் வைஸ் ரொட்டேஷன், மெதுவாக நல்லா கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணுறோம். ஒரு 10 முறை கிளாக் வைஸ் ரொட்டேஷன். ரிஸ்ட் எந்த அளவுக்கு முக்கியங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம தியானம் செய்யும்போது கூட அப்படியே கையை வச்சுக்கிட்டு நல்லா நம்ம ஆழ்ந்து போவோம். அப்போ இது மாதிரிலாம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா நல்லது. அடுத்தது ஆன்டி கிளாக் வைஸில் அதே இது ஆப்போசிட் டைரக்ஷன். முதல்ல எந்த டைரக்ஷனில் சுற்றுறீங்களோ அதுக்கு ஒரு ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த மாதிரி நம்ம ஜீவன் ராத்திரி Meditation செய்யறதுக்கு முன்னாடி செய்துக்கிட்டோன்னா உடம்புக்கு நல்லதாக உட்காந்து செய்ய முடியும். ஸோ 10 முறை clock wise anti clockwise rotation செய்துட்டோம். அடுத்ததாக முக்கியமாக ஒன்று நம்மளுடைய பேக் போன் முதுகெலும்புக்கு பயிற்சி கொடுக்க போகிறோம். என்ன செய்கிறாங்க, முதல்ல வந்து பார்த்தோன்னா லெஃப்ட் கை வந்து தொடை மேலே இருக்குது, அதே மாதிரி ரைட்டு கையும் இருக்குது. இப்போ ரைட் கையை மேலே தூக்கி லெஃப்ட் கை மேலே வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் திரும்புகிறாங்க. திரும்பும்போது நல்லா அந்த சப்போர்ட் எடுத்து பேக் போனை அப்படியே ட்விஸ்ட் ஆகணும். அப்புறம் நார்மலுக்கு வரும்.
இப்போ வந்து லெஃப்ட் கையை எடுத்து ரைட் இது மேலே வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பெண்டு பின்னாடி அப்படியே எந்த அளவுக்கு நல்லா அந்த சப்போர்ட்டை கொடுத்து எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு. அப்புறம் நார்மலாக வரும். அப்புறம் அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு அப்படியே நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில். ஸோ இந்த மாதிரி 10 முறை ஒரு ஃபுல் ரொட்டேஷனுக்கு நல்ல பேக் போனை நாம் திருப்பும் பொழுது நம்மளால் நல்லா உட்காந்து படிக்க முடியும். ஆஃபீஸில் உட்காந்துருக்கும் பொழுது நிறைய நேரம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக வேலை செய்வோம். அந்த மாதிரி ஃபோக்கஸ்டாக இருக்கும் பொழுது முதுகெலும்பு கொஞ்சம் கஷ்டப்படும். முதுகெலும்பு வழியாக தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் நம்ம உடல் முழுக்க போகிறது. இது போல் முதுகெலும்பை சரிப்படுத்தி வச்சுக்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும். படிக்கிற போதும் சரி, நம்ம வேலை செய்கிற போதும் சரி, நம்ம வீட்டில் வேலை செய்கிற போதும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்ல இந்த முதுகெலும்பு நமக்கு கை கொடுக்குற அளவுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கிற அளவுக்கு முடியும். சிம்பிள் மூமெண்ட் பாருங்கள். அப்படியே ஜஸ்ட்டு டேர்ன் பண்ணுறாங்க. நல்லா எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி பின்னாடி கொண்டு போக முடியுதோ ட்விஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மாற்றி ரெண்டு பக்கமுமா மாற்றி மாற்றி ட்விஸ்ட் பண்ணுறோம். ஸோ நார்மலான சில மூமெண்ட்ஸ் தான் இது. ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் நமக்கு வேலையை கொடுக்கறதுனால உடம்பு சந்தோஷப்படும், நன்றி சொல்லும். நம்ம உடம்பு நமக்கே நன்றி சொல்லும். அந்த அளவுக்கு நம்ம இதை தினமும் செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அப்பப்போ உடம்பு நமக்கு ஸ்ட்ரெயின் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் அப்பப்போ இதை நாம் செய்துக்கும் பொழுது நமக்கு ரிலீஃபாக இருக்கும். இப்போ இதே எக்ஸசைஸு இன்னும் கொஞ்சம் மாடிஃபை செய்து செய்ய போகிறாங்க. ஷோல்டரை புஷ் கொடுத்து இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய முதுகெலும்பை ட்விஸ்ட் பண்ண போகிறாங்க. இப்போ என்ன செய்கிறாரு? இப்போ மறுபடியும் ரைட் கையை எடுத்து இப்போ வந்து லெஃப்ட் ஷோல்டரை வச்சு கொஞ்சம் புஷ் செய்து பின்னாடி தள்ளுறாங்க. அப்புறம் அப்படியே நார்மலுக்கு வரும். மறுபடியும் இந்த கையை வச்சுட்டு கையை மாற்றிக்கிறோம். இப்போ என்ன செய்ய, லெஃப்ட் கையை எடுத்து ரைட் ஷோல்டரை அப்படியே தள்ளணும். ஸோ கையை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஷோல்டர் மேலே வச்சு தள்ளும் பொழுது இப்போ என்ன செய்யும்னு சொன்னோன்னா, பார்த்தோன்னா நம்மளுடைய முதுகெலும்பு இருக்கு இல்லையா, அதில் பார்த்தோன்னா வெவ்வேறு இடத்துல மூமெண்ட்ஸ் வரும். நடுமுதுகில் இருக்கும், மேல் இடத்துல இருக்கும், கீழே வரும். ஸோ முதுகெலும்பு ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு சிம்பிளான மூமெண்ட். உட்கார்ந்த இடத்துலையே நம்ம படிக்கும் பொழுது படிச்சுக்கிட்டே அழகாக இதை செய்ய முடியும். நம்ம ஞாபகப்படுத்திட்டு இருப்போம் இல்லையா, அந்த நேரத்திலேயே இதை செய்ய முடியும். ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டே இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். யோசிச்சிருக்கும்போது கூட அப்படியே இதை செய்தோன்னா அவ்வளவு அழகாக இருக்கும். நம்ம ஸ்கை யோகா பயிற்சியில் மகராசனம்ங்கிறத படுத்துக்கிட்டு செய்வோம். எல்லா இடத்துலையும் முடியாது இல்லையா, அது காலையில் நம்ம செய்துறோம். இது என்ன செய்கிறோம், உட்கார்ந்த இடத்துலையே நமக்கு தேவைப்படுற போது கொஞ்சம் அப்படியே நாம் அதே இதை அழகாக இந்த முதுகெலும்பை ட்விஸ்ட் பண்ணுற அளவுக்கு நாம் செய்து பழகிறோம். நல்லா ட்விஸ்ட் பண்ணணும்னு பார்க்கும்போது நம்மளுடைய கவனம் வந்து முதுகெலும்புக்குள்ளாகவும் போகணும், கழுத்தும் திரும்புது, கைகளுக்கும் வேலையாக இருக்குது, எல்லா இடத்துக்கும் உடம்பு முழுக்க ஒரு நல்ல வேலை கிடைக்குது பாருங்க. 10 முறை இந்த மாதிரி நாம் செய்தாலே உடல் முழுக்க ஒரு நல்ல எக்ஸசைஸ் ஆகிருக்கும். காலுக்கு கொஞ்சம் சிம்பிளான எக்ஸசைஸ் தரப்போகிறோம். என்ன செய்ய போகிறாங்க, காலை நீட்டிக்கிறாங்க. காலை நீட்டிக்கிட்டு இப்போ அந்த பாதம் இருக்கு இல்லையா, பாதத்தை அப்படியே உடம்பு நோக்கி அப்படியே மேல் நோக்கி அப்படியே கொண்டு வர்றது. அப்புறம் அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுறது, வெளியில் அப்படியே உள்ள வெளியில் அப்படியே போகும்போது எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியும், ஸ்ட்ரெயின் இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பார்க்கணும். அந்த பாதங்கள் இருக்கிற இடத்துல நல்ல ஒரு ஒரு புல் கிடைக்கும். அந்த நர்வ்ஸ் எல்லாம் புல் செய்கிற அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுடைய காஃப் மசில்ஸ், முட்டி பகுதி, தொடை பகுதி எல்லா இடத்துலையும் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு புல் தெரியும். அது தெரியும் போது அங்கே இருக்கிற இதெல்லாம் வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸும் மாறும். இந்த மாதிரி ஒரு புஷ் கொடுக்கறதுனால பேட் பிளட் எல்லாம் வந்து எப்போதுமே கால்களில் வந்து தங்கும். அப்போ ரொம்ப நேரம் நம்ம உட்காந்து படிக்கும் பொழுதும் சரி, ரொம்ப நேரம் வேலை செய்துட்டு இருக்கும் பொழுதும் சரி, கஷ்டமாக இருக்கும். என்ன செய்யலாம், இது ஷூ போட்டுட்டு இருந்தா கூட அழகாக படிச்சுட்டு இருக்கும்போது கூட வந்து அப்படியே நம்ம பாட்டு காலை கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சாலே இந்த பிளட் சர்க்குலேஷனும் மாறுது. அதனால நல்ல பம்பிங் சிஸ்டமும் ஆகும். நம்மளுடைய மூளைக்கும் ஆக்சிஜனேஷன் அழகாக நடக்கும். எந்த அளவுக்கு இதை வந்து நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புக்குள்ளாக எனர்ஜியும் ரேஸ் ஆகிறதுக்கு கால் பயிற்சியாக இருந்தாலும் நல்ல உதவியாக இருக்கும்.
ஓகே, இப்போ முக்கியமான ஒரு உறுப்புக்கு நாம் வந்து பயிற்சி கொடுக்க போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, கண்களுக்கு. கண்கள் வழியாக நாம் நிறைய எனர்ஜியை சேவ் பண்ணலாம். இப்போ என்ன செய்கிறாங்க பாருங்க, கண்களை திறந்துட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன செய்கிறோம், இந்த கைகளை இரண்டையும் ஜாயின் செய்த மாதிரி செய்யணும். எப்படின்னா ஃபிங்கர்ஸ் மட்டும் தொடணும், கிராஸ் பண்ணிக்கிறோம். பாம் இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கை இருக்கிற இடம் ஃப்ரீயாக இருக்குது. இப்படி ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ரைட் இது வந்து லெஃப்ட்டுக்கு மேலேயா இருக்கணும், அவ்வளவுதான். இப்போ என்ன செய்ய போகிறாங்க, கண்களை மூடிக்கிட்டு அப்படியே இந்த கையை எடுத்து அது மேலே கண்களுக்கு மேலாக அப்படி வச்சுக்கிறாங்க. கண்களை ரொம்ப அழுத்தக்கூடாது, மூக்கையும் மூடக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும். அப்படியே அது மேலே லேசாக வச்சுக்கிட்டு கண்களுக்குள்ளாரையே அப்படியே கவனிக்கணும். கண்கள் வழியாக நமக்கு எக்கச்சக்கமான விஷயத்தை நாம் பார்க்குறோம், அனுபவிக்கிறோம். எல்லாமே எப்படி? எனர்ஜி தான். படிக்கும் பொழுது என்ன செய்கிறோம், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கோம், கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு, விரிஞ்சிக்கிட்டே இருக்கு. நிறைய டிவி பார்க்குறோம். ஆஃபீஸில் வேலை செய்யும்போது என்ன செய்கிறோம், மானிட்டர் முன்னாடி நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ கண்ணு வழியாக நிறைய எனர்ஜி போகுது இல்லையா? அதுக்கு நடுவில் நடுவில் எப்போ வேணும்னாலும் இந்த மாதிரி நாம் ஓய்வு கொடுத்துக்க முடியும். அந்த பயிற்சி தான் ஐ பாமிங் அப்படிங்கிறது. ஏற்கனவே நம்ம ஸ்கை யோகா பயிற்சியில் நாம் செய்திருக்கோம். நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போதும் சரி, கண் பயிற்சி செய்யும் போதும் செய்திருக்கோம். இது தனியாகவும் இந்த மாதிரி நாம் செய்துக்கலாம். எவ்வளோ நேரம் இருக்கலாம்? நமக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 30 செகண்டாவது வந்து அப்படியே இருந்தோம்னா, ஷோல்டர் பயிற்சியெல்லாம் ஏற்கனவே செஞ்சிட்டோம் இல்லையா, ஷோல்டர் வலிக்காது. அப்படியே கொஞ்ச நேரம் கண்களை மூடி அந்த உள்ளங்கையிலேருந்து எனர்ஜி வந்து அப்படியே உள்ளே போகும். அதை கவனிக்கணும். உடம்பு முழுக்க அப்படியே வந்து அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா அமைதியாக நம்ம அந்த உடலுக்குள்ளாக கண்கள் வழியாக அப்படியே அமைதியாக போயின்னு இருக்கணும். ஒரு மெடிடேஷனாகவே மாறும் நமக்கு. உள்ளுக்குள்ளாக அப்படியே கவனிச்சிட்ருக்கோம். கண்களை இந்த மாதிரி நம்ம மூடுற பயிற்சியை நம்ம ஜீவன் ராத்திரி தியானத்தில் என்ன செய்கிறோம், நடு நடுவில் இந்த மாதிரி கண்களை மூடி அதுக்குள்ளாக ஆற்றலை இது பண்ணுறோம். ஜீவன் ராத்திரியாக அப்படியே ஒரு முழுமையான ஒரு ராத்திரி நேரத்தை சார்ஜ் ஆகும் இல்லையா, அந்த சார்ஜிங் சிஸ்டத்துக்காக தான் இதை நாம் இப்போ செய்து பழகியிருக்கோம். இந்த இது என்ன செய்யணும், அமைதியாக உட்காந்துக்கிட்டு எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் நாம் நமக்கு தியானம் செய்யணும், இந்த ஜீவன் ராத்திரி பயிற்சியை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியெல்லாம் செய்தோன்னா நல்லா நம்மளால் அந்த தியானத்துக்குள்ளாக போக முடியும். இந்த ஜீவனை நல்லா நாம் தூய்மையாக்கவும் முடியும். அதே நேரத்தில் சார்ஜ் ஆக்கிக்கவும் முடியும். இந்த பயிற்சிகளை செய்துட்டு நாம் இப்போது தியானத்துக்குள்ளாக போகலாம். இப்போ இதை பார்த்தோம் இல்லையா, எப்படி இருக்குங்கிறது. இதை செய்துக்கலாம், எப்போ வேணாலும் செய்துக்கலாம் கூட. இதை செய்துக்கிட்டு நாம் உடம்பை சரியாக வச்சுக்கிறோம். இப்போ நல்லா நிமிர்ந்து உட்கார முடியும். இன்னொன்று நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, கொஞ்சம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட இதை வந்து டியூன் பண்ணிக்கணும். ஒரு நல்ல பாட்டை கேட்கலாம். அந்த பாட்டை கேட்டோம்னா அது மனசுக்குள்ளாக வாங்கிக்கும் பொழுது டியூன் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கண்களை மூடி செய்ய போகிறோம். அந்த ஐ பாமிங் அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்க. இந்த கண்ணை மூடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய உள்ளங்கை இருக்கு இல்லையா, எப்படி மூடியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கிராஸில் வச்சு கண்கள் இரண்டையும் மூடியிருக்காங்க. இப்போ இந்த உள்ளங்கையிலிருந்து நிறைய காந்த ஆற்றல் ஞாபகம் இருக்கு இல்லையா, ஆரம்பத்திலேயே பார்த்தோன்னே காந்தம் என்ற அந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம். அந்த காந்தம் தான் நமக்கு இப்போ தெளிவாக புரிய வைக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த மேக்னட்டிசம்ங்கிற அந்த ஆற்றல் எனர்ஜி அது என்ன செய்யுதுன்னா, நம்ம இந்த மாதிரி கண்களை பொத்தி, கண்களை மூடுறதோட மட்டும் இல்லாமல் கண்களை பொத்தி இந்த நம்மளுடைய இதை வந்து அது மேலே வச்சுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கு இல்லையா, இந்த கண் வழியாக உள்ள போய் உடல் முழுவதுமாக அது போக ஆரம்பிக்குது. அப்ப என்ன செய்யறோம், டார்க்னஸை கிரியேட் செய்து உள்ளுக்குள்ளாக சார்ஜ் பண்றோம். புரிஞ்சு போச்சு இல்லையா? இப்ப எப்படி அந்த டார்க்னஸ் கிரியேட் ஆகுது, நம்ம கண்களை பொத்துறதுனால. இதே மாதிரி இந்த ப்ராக்டிஸை செய்வோம். அதுக்குள்ளாக போன பிறகு என்ன செய்ய போறோம்னு சொன்னோம்னா, நம்ம உடம்பையே கவனிக்க போறோம். உடம்புக்குள்ளாகவே கவனிச்சு அதை என்னுடைய இது எனக்கு ரிஜிஸ்டர் ஆகணும், அந்த ஒரு விஷயத்த செய்ய போறோம். நடு நடுவில் நான் கண்களை மூடி எனக்குள்ளாக போய் ஒரு இருட்டை உள்ளுக்குள்ளாக கிரியேட் செய்து ஆற்றலை உள்ளே இருக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இருட்டாகும்போது ஆற்றலும் வரும், அமைதியும் வரும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அதை இழுக்க ஆரம்பிக்கிறோம். என்ன செய்கிறோம், உடலை முதல்ல கவனிச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாம என்ன செய்ய போறோம்னா, இந்த பஞ்சபூத ஆற்றலுங்கிறது இருக்கு, நெருப்பு இருக்கு, நீர் இருக்கு, ஆகாசம் இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது எல்லாத்தையும் நம்மளுடைய உடம்புக்குள்ளாக டியூன் பண்றோம். அப்போதான் நம்ம இந்த இயற்கை உள்ளார டியூன் ஆனாதான் இந்த பிரபஞ்சத்தோட டியூன் ஆக முடியும். இப்போ என்ன செய்கிறோம், பஞ்சபூதங்களையும் டியூன் செய்யும். அதுக்கப்புறம் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்னமும் நல்லா அந்த ராத்திரியை கிரியேட் செய்து இருளை கிரியேட் செய்து கோள்கள் இருக்கு இல்லையா, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக அந்த இருக்கக்கூடிய கோள்களுக்குள்ள டியூன் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் தான் வந்து நமக்குள்ளார வந்து ஒரு ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னோம். நாம் அதோட அலைன் ஆயிட்டோம்னு சொன்னோம்னா ஈஸி ஆயிடுது இல்லையா? அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக போய் அந்த ஆற்றலை நாம் பெருக்க போகிறோம். உடலுக்குள்ளாக எல்லாத்தையும், ஜீவனுக்குள்ளாக எல்லாத்தையும் பெருக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையும் பெருக்கின பிறகு என்ன தெரியுமா செய்யணும்? நாம அந்த உலகத்தை தாண்டி நம்ம போயிட்டோம் இல்லையா, அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக போய் இருக்கும் பொழுது விரிஞ்சு நின்று பாசிட்டிவான சில விஷயங்களை கிரியேட் பண்ணும். இந்த பாசிட்டிவான விஷயங்களை கிரியேட் பண்ணும்போது அது பிரபஞ்சத்துக்குள்ளாக ஒலிக்க ஆரம்பிக்கும் போது அந்த பிரபஞ்சத்திலேருந்து அந்த ஆற்றல் இந்த ஜீவனுக்குள்ளாக பாய ஆரம்பிச்சிருது. ஏன்? இந்த ஜீவன் தானே அதை தொடர்ந்துச்சு, இங்கேருந்து தானே அது போச்சு. அப்போ அது கனெக்ட் ஆகி அங்கேருந்து ஈர்த்து கொண்டு வரும். இப்போ இந்த ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஈர்ப்பு சக்தியை இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். அது வழியாக உடலுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை, மனதுக்குள்ளாக அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது ஒரு நேர்மறை எண்ணம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எப்படி அதிகப்படுத்த முடியுமோ அந்த அதிகப்படுத்துறதை தான் செய்ய போகிறோம். நிறைய பேர் நம்ம என்ன சொல்கிறோம்னா விரக்தியாக இருக்கும், வெறுத்து போயிருக்கும் பல நேரத்தில். இந்த மாதிரிலாம் செய்து செய்து பழகும்போது பிரபஞ்சமே என் கூட இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுனால இந்த வெறுப்பு, கவலை, கோபம், சோகம், சோம்பேறித்தனம் இது எல்லாம் இல்லாத அளவுக்கு மாறிடும். படிக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த அலைன்மெண்ட் ஆகிற காரணத்தினால ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நம்ம படிக்க ஆரம்பிப்போம். எல்லா இதுலேயும் நாம் எக்ஸல் ஆகும். சிறப்பாக நம்ம செய்யும்பொழுது இன்னும் நல்லா மேலே மேலே போகும். அப்போ என்ன செய்கிறோம்? இன்னும் விரிஞ்சு விரிஞ்சு நாம் நின்று பாசிட்டிவிட்டியை கம்ப்ளீட்டாக கிரியேட் பண்ணுறோம். சங்கல்பம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்குள்ளாக நிறைய விஷயங்களை நல்லா நான் படித்து நிறைய மார்க் வாங்கணும். அப்போ நான் நல்லா படிக்கணும்னு எனக்கு ஆற்றல் வேணும், அமைதியாக படிக்கணும், ஃப்ரீக்குவன்சி கம்மியாக இருந்து படிக்கும்போது நல்லா ரிசீவ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு இந்த ப்ராக்டிஸ்குள்ளாக செய்ய போகிறோம். அப்போ இந்த ப்ராக்டிஸ்குள்ளாக நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் செய்து தினமும் செய்து செய்து பழகணும்னு சொன்னோன்னா நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த Shivaratri அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த நாலேஜ் நாம் கற்றுக்கிட்டோம். இந்த ஜீவன் ராத்திரிங்கிறத அதை மாற்றி அதுக்குள்ளாக போய் ஒரு பிரைட் ஃப்யூச்சரை நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ப்ராக்டிஸை தொடர்ந்து செய்து பாருங்கள். ஒரு சின்னதாக நம்ம ப்ராக்டிஸ் செய்வோம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் முடியுதோ அதை நீங்கள் கூட்டி நீங்களே அதிகப்படுத்தி செய்தோன்னா அது உங்களுக்கு பலனளிக்கும். வாழ்க வளமுடன்.